ஹாய்ண்ணா.
ஹாய் ஹரி.
நம்ம CureCast Proல வந்து பேசக்கூடிய விஷயம் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல சீர்காழியில வீட்டிலேயே பிரசவம் பார்த்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்திருக்கிறாங்க. அந்த விழால அவங்களுடைய தனி அனுபவத்தெல்லாம் வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்குண்ணே. ஆஹ் கற்கால மருத்துவத்தை நோக்கி நம்ம போகிறோமா, இதெல்லாம் கரெக்டா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ஹரி, நானும் அந்த வீடியோ பார்த்தேன். வீட்லயே குழந்தை பெற்றவங்களாம் சேர்ந்து ஒரு விழா எடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களோட தனிப்பட்ட விருப்பமாச்சு, எங்களோட உரிமை அப்படின்ற பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அதுல ஒரு சில சந்தேகங்கள், கேள்விகள்லாம் இருக்கு. இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி தெளிவுபடுத்துறதுக்கு பதிலாக ஒரு மருத்துவத்தை நம்ம இதை பத்தி கேட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு தெளிவா. Welcome doctor.
Thank you Chella. Hi Hari.
Hi doctor.
Doctor, இப்போ ஒரு குழந்தை பெத்துக்கிறது வந்து ஒரு பெண்ணோட தனிப்பட்ட விருப்பம். அவங்களுக்கு குழந்தை பெத்துக்கிறது வீட்லயே பெத்துக்கிறதுக்கான உரிமை இருக்கு. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு உங்களோட பதில் என்ன?
நிச்சயமா. ஆக்சுவலா நம்ம இப்ப சாலையில போறோம், ஹெல்மெட் போட்டுட்டு போனா பாதுகாப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த ஹெல்மெட் கட்டாயம் போடணுமா, என்னோட உயிருக்கு தானே ஆபத்து, நான் போடாம போலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ இது ஒரு மனிதன் வந்து ஒரு சமூகமா இயங்கும் போது சில விதிமுறைகளை, சில வழிமுறைகளை நம்ம பின்பற்ற வேண்டியிருக்கு. அதுவும் முக்கியமா பிரசவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் எப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கான சந்ததியை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வு. அந்த மாதிரியான நிகழ்வுகள்ல நம்ம வந்து அந்த தனிப்பட்ட உரிமையை தாண்டிய சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது ஆஹ் நிச்சயமா தேவைப்படுது.
சார், அதே மாதிரி இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப ஹாஸ்பிட்டல் போனாலே இந்த நார்மல் டெலிவரிங்கிறது வந்து சிசேரியன், அதாவது ஆப்ரேஷன் பண்ணி தான் பண்ணுவாங்கன்ற ஒரு மக்களிடையே ஒரு கருத்து நிலவுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா சிசேரியன் மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட், அதாவது பேறு காலத்தின் போது ஏற்படக்கூடிய இறப்புகள், சிசேரியனோட எண்ணிக்கை, இது ரெண்டுக்கு இடையிலான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம பார்க்கலாம். நீங்க வேணா இந்த படத்தை பாருங்க. ஸோ இதுல இருந்தே நம்மளுக்கு தெரியும், சிசேரியனோட எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அந்த மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட், அந்த பேறுகாலத்துல தாய்மார்கள் இறக்குறதோட எண்ணிக்கை வந்து வெகுவா குறைஞ்சிருக்குது. டக்குன்னு வந்து ஒரு குறைஞ்சதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ சிசேரியன்கிறத நம்ம மக்கள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஆக்சுவலா சிசேரியன்றது இறப்பை தடுக்கக்கூடிய ஒரு உயிர் காக்கும் ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
டாக்டர், இன்னொன்னு இதுல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போகும்போது ஒரு வியாபாரத்து ஒரு மையத்தை வச்சு பாக்குறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா இது வந்து நிறைய பேர் நிறைய வருஷம் சொல்லிட்டே இருக்கிற கருத்து, அதாவது சிசேரியனை வந்து பிசினஸ்க்காக பண்றாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா தமிழ்நாட்டுல நடக்கிற எழுபது சதவீத பிரசவங்கள் வந்து அரசு மருத்துவமனையில தான் நடக்குது. அரசு மருத்துவமனையிலேயே மோர் தென் பிப்டீன் பர்சன்ட் வந்து சிசேரியன் தான் இருக்கு. ஸோ அரசு மருத்துவமனையில ஒரு சிசேரியன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல முற்றிலும் இலவசமான ஒரு அறுவை சிகிச்சை. அதுக்காக நோயாளிகள் வந்து ஒரு பைசா கூட செலவு பண்ண தேவையில்லை. அந்த சூழ்நிலையில எதுக்காக இங்கேயும் தனியாருக்கு கிட்டத்தட்ட தனியாருக்கு ஈக்குவலான ஒரு சதவீதத்துல சிசேரியன் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா இதுக்கு பின்னாடி வியாபார நோக்கம் இல்லை அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரி, ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கலாமே தவிர ஓவராலா பாத்தீங்கன்னா சிசேரியன்றது ஒரு உயிர் காக்கும் அறுவை சிகிச்சையா தான் நம்ம எடுத்துக்கணும்.
டாக்டர், இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு. அதாவது மரபு மொழி மருத்துவம் இருக்கு, ஹோமியோபதி இருக்கு, இந்த மாதிரி நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு. இந்த மருத்துவ முறைகள்ல குழந்தை பெற்றுக்காம ஏன் வந்து குறிப்பா சிசேரியன்ல தான் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்ற தேவை எங்கிருந்து வருது? இதுக்கு உங்களோட விளக்கம் என்ன?
ஆக்சுவலா ஹாஸ்பிட்டல் போனாலே சிசேரியன் அப்படிங்கிறதும் தவறு தான். நம்ம சதவீத அடிப்படையில் எடுத்து பார்த்தோம்னா இன்னைக்குமே வந்து சுகப்பிரசவம், அதாவது வெஜினல் டெலிவரி அப்படிங்கிறது தான் வந்து நிறைய இருக்கு. சிசேரியன் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத சில காரணங்கள், அதுக்கான இண்டிகேட்டர்ஸ் இருக்கு, அதுக்காக தான் பண்றாங்க. இன்னொரு ஒரு விஷயம், இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி மரபு வழி மருத்துவம், ஹோமியோபதி அப்படிலாம் சொல்றாங்க. சிசேரியன் அப்படிங்கிற பேர் எதுல இருந்து வந்து தெரியுங்களா?
இல்ல டாக்டர், கொஞ்சம் தெளிவுபடுத்த நல்லா இருக்கும்.
நிஜமா ஜூலியஸ் சீசர் சீசர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அவங்க அம்மா வயிற்றுல இருந்து கட் பண்ணி தான் அவங்கள எடுத்தாங்க. அதனாலதான் சீசர் பிறந்த மெத்தட்னால இந்த அறுவை சிகிச்சைக்கு பேரே சிசேரியன்.
ஓ.
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் ஆண்டு கால வரலாறு கொண்ட ட்ரீட்மெண்ட் மெத்தட் இது. இன்னும் புராண காலங்கள்ல கூட வயிற்றை கிழித்து குழந்தையை வெளியெடுத்த நிகழ்வுகள்லாம் இருக்கு. சோ இது இந்த மாதிரி ஆயிரம் ஆண்டு கால வரலாறு கொண்டது சிசேரியன். ஆனா ஹோமியோபதி அப்படிங்கிறது பதினெட்டாம் நூற்றாண்டுல ஜெர்மனில ஒருவரால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை. ஆக்சுவலா நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, பதினெட்டாம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்ச ஒரு மருத்துவ முறையை வந்து பாரம்பரிய மரபு மருத்துவ முறைன்னு சொல்றாங்க. ஆனா ஆயிரக்காலமா இருக்கிற ஒரு சிசேரியன் மெத்தடை வந்து நியூவர் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த கான்செப்டே வந்து தப்பு.
டாக்டர், இப்போ நம்ம குழந்தை பெத்துக்கிறது வந்து ஒரு இயற்கையான நிகழ்வு. காலங்காலமா வந்து பழங்காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல அவங்க இருக்கிற இடத்துலயோ இல்ல வீட்லயோ தான் வந்து குழந்தை பெத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து கட்டாயமா மருத்துவமனைக்கு போய் தான் குழந்தை பெத்துக்கணுன்ற தேவை எங்க இருந்து வந்திருக்கு? அதுக்கான பதில் நீங்க கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா, அதாவது குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கிறத வந்து நம்ம தலை கீழே தான் இருக்கும், தலை கீழே இருக்கும், உடல் பாகம் வந்து மேல இருக்கும். அதை வந்து செஃபாலிக் பிரசன்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பிரீச் பிரசன்டேஷன் இருக்கு, டிரான்ஸ்வர்ஸ் லை அப்படின்னு இருக்கு, அதாவது குழந்தை குறுக்கா இருக்கிறது. ஸோ மெஜாரிட்டியா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செஃபாலிக் பிரசன்டேஷன் தான் காமன். பட் அந்த செஃபாலிக் பிரசன்டேஷன் வந்து ஈஸியா வெஜினல் டெலிவரி ஆகிடும். அதே நேரம் ஒரு டிரான்ஸ்வர்ஸ்லையோ ஒரு பிரீச் பிரசன்டேஷனோ இருக்கும்போது டிரான்ஸ்வர்ஸ்ல கண்டிப்பா வந்து வெஜினல் டெலிவரி ஆகவே ஆகாது. அதை வந்து நம்ம சிசேரியன் தான் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ எந்த ஸ்கேனுமே பார்க்காம எதுவுமே பண்ணாம இருக்கும்போது அந்த குழந்தை வந்து செஃபாலிக் பிரசன்டேஷன்ல இருக்கா இல்ல டிரான்ஸ்வர்ஸ் லையா இருக்கா அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒருவேளை டிரான்ஸ்வர்ஸ் லையா இருந்ததுன்னா அந்த குழந்தையோட உயிருக்கு மட்டும் இல்லாம அம்மாவோட உயிருக்கும் ஆபத்து. கிட்டத்தட்ட பழைய காலத்துல எல்லாம் என்னன்னா நிறைய ரத்தப்போக்கு ஏற்பட்டு நிறைய பேர் பேறு காலத்துல இறந்து போறதுக்கு காரணமா வந்து இந்த ரீசன்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இன்னைக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ்ல நம்மளால முன்கூட்டியே குழந்தையோட பிரசன்டேஷனை கண்டுபிடிக்க முடியுது. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் வந்து மாத்திக்க முடியுது. தேவைப்பட்டா சிசேரியன் பண்ணி அம்மாவையும் குழந்தையும் ரெண்டு பேர் உயிருமே நம்மளால காப்பாற்ற முடியுது. அதாவது அவங்க அந்த குழந்தைங்களோட உயிருக்கு ஆபத்து இல்லாத ஒரு பிரசவம் நடக்குது.
இல்லையா? ஓகே ஓகே இன்னொரு கேள்வி இருக்குது.
ம் ம் ம்
இப்ப ஃபாரின்ல வெளிநாடுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹோம் பர்த்ங்கிறது ஒரு லீகலா பாக்குறாங்க, அது அலோவ் பண்றாங்க, எல்லாருக்கும் காமனா வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அலோவ் பண்றாங்க.
ம் ம்
அதுலயும் குறிப்பா வந்து எல்லா ப்ராசஸும் பண்ணிட்டு மிட்வைஃபரி நர்ஸையும் வந்து அவங்களுக்கு அலோவ் பண்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா வெளிநாட்டுல வந்து ஹோம் பர்த்ஸ் வந்து அலோவ் பண்றாங்க. அதுக்காக என்னென்ன ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முத வந்து நெதர்லாண்ட்ஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. எது எது ஆபத்தான டெலிவரி, எது ஆபத்து இல்லாத டெலிவரி. ஸோ இப்போ ஆபத்தான ரிஸ்கான டெலிவரிஸை வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்ல தான் அலோவ் பண்றாங்க. அதே ரிஸ்க் இல்லாத டெலிவரிஸை ஒரு மிட்வைஃபோ ஒரு ட்ரெயின்டு நர்ஸோட சப்போர்ட்ல வீட்டுல பண்றாங்க. ஆனா அதுக்காக அவங்க எடுத்துக்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஒரு பிளட் லாஸ் ஆச்சுன்னா அந்த மதரோட பிளட் ஸ்டாக் இருக்கா அப்படின்னு பாக்குறதுல ஆரம்பிச்சு அவங்க எவ்வளவு நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல ரீச் ஆக முடியும் அப்படின்றதுல வரைக்கும் எல்லாத்துக்குமே அவங்க பயங்கர ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணி பண்றாங்க. ஸோ அது வந்து எப்படின்னா ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட். அதாவது ஒரு ரேஸ் ட்ராக்ல காரை வந்து முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டிட்டு போற மாதிரி. இதே வந்து நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா, சரி, ஒரு ஹெல்த் அக்சஸ் பண்றதுக்கான ஒரு ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி இந்தியா, ஹெல்த் அக்சஸ்க்கே வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு கண்ட்ரி. இதுல வந்து நம்ம அந்த அளவு ரிசோர்சஸ் வந்து நம்மளுக்கு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி வீட்டில் ஒரு காம்ப்ளிகேஷன் ஏற்பட்டா அவங்க உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணி அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கான man power, infrastructure, transportation facilities இது எல்லாமே வந்து இன்னும் நம்ம கிட்ட வரல. ஸோ ஒரு ரேஸ்ல ரேஸ் ட்ராக்ல ஒரு கார் முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுறதுக்கும் நம்ம சாலைகள்ல முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டுறதுக்குமான வித்தியாசம் இது. இன்னொரு ஒரு விஷயம், அங்க ஹோம் டெலிவரிஸ் அலோவ் பண்ணாலும் ப்ராப்பரா டயக்னோசிஸ் என்ன, எந்த எத்தனை மாசத்துல எத்தனை ஸ்கேன் எடுக்கணும், என்னென்ன தடுப்பூசி போடணும், இந்த மாதிரியான எல்லா டயக்னோசிஸையும் அவங்க பாக்குறாங்க. ஆனா நம்ம நம்ம ஊர்ல என்ன பண்றாங்க, மரபு வழி மருத்துவம் அப்படின்ற பேர்ல ஒரு ஸ்கேன் கூட பண்றது இல்ல. ஈவன் அந்த எக்ஸ்பெக்டட் டேட் ஆஃப் டெலிவரி கூட அவங்களால கரெக்டா எஸ்டிமேட் பண்ண முடியல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஸோ இது ரெண்டையுமே நம்மளால கம்பேர் பண்ண முடியாது.
டாக்டர், அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ முன்னாடி ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அஹ், மருத்துவமனைகள்லாம் இல்லாத காலகட்டத்துல அவங்கவுங்க அவங்க இருக்கிற இடத்துலயே வாழ்ந்த இடத்துலயே தான் வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. இப்ப சமீபமா ஒரு நூறு இருநூறு வருஷமா தான் இந்த மருத்துவமனையில போயிட்டு இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணி குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம வந்து அஹ், பிரசவத்தை அப்போ குழந்தைய வந்து பெற்றுட்டு இருக்க ஒரு நிலைமை இருக்குது. இப்போ முன்னாடி இருந்தவங்க எல்லாம் வந்து எப்படி ஏன் வந்து அப்படி இருந்தாங்க, இப்போ இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான அஹ், பாகுபாடு இருக்குது, ஏன் அது மாதிரி நடக்குதுன்றதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ஆக்சுவலா ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி பிரெக்னன்சி ஒரு இயல்பான ஒரு விஷயம். பத்தாயிரம் வருஷமா வந்து குழந்தை பெத்துட்டு தான் இருந்தாங்க. மனித இனம் உருவாகி பத்தாயிரம் வருஷம் ஆச்சு, எல்லாரும் குழந்தை பெற்று தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஆனா அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்களை நமக்கு கன்சிடர் பண்ணணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய காலத்துல பிரசவம்ன்றது ஒரு ரீபர்த் மாதிரி, இரண்டாவது பிறப்பு அப்படிங்க, மறுபிறவி அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காலத்துல வந்து மனித உயிர்களுக்கு வந்து அவ்வளவு மதிப்பு இருக்காது, இறந்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த காலத்துல வந்து ஒரு ஒரு மனித உயிரையுமே வந்து நம்ம ரொம்ப மதிக்கிறோம். அந்த ஒரு ஒரு இறப்பையும் நம்ம தடுக்கிறதுக்கு நம்மளால எவ்வளவு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவு முயற்சி பண்றோம். ஒரு பேர் காலத்துல ஒரு இறப்பு வந்தது, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு டிரான்ஸ்வர்ஸ் லைங்கிற ஒரு சிசு வந்து அதனால ஒரு மரணம் நேரிடுகிறது ஒரு தாய்க்கு அப்படின்னா பழைய காலத்துல கண்டுக்காம அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அப்படி நம்மளால போக முடியாது. ஸோ ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியா நம்ம மாறிட்டு வரோம். ஒரு ஒரு மனித உயிருக்குமான மதிப்பு வந்து கூடிட்டே வருது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ஒரு உயிரை கூட இழக்க முடியாது. ஸோ இது என்னதான் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு இயல்பான விஷயமா இருந்தாலும் அந்த இயல்பான விஷயம் ஆபத்தாக மாறிவிடாம நம்ம முன்னெச்சரிக்கையோட இருக்க வேண்டியது ஒரு கண்டிப்பா ஒரு செயலாகும்.
டாக்டர், எனக்கு இன்னொரு கேள்வி. இது மக்களிடையே நிறைய ஒரு கருத்து, சிசேரியன் பண்ணிக்கிட்டா தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள வந்து ஒரு பாண்டிங் குறையுதுன்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்டர்னலா ஒரு ஃபேக்டர் வச்சு விளக்க முடியாது, அதுவும் பண்ணலாம்.
ஓகே.
ஆனா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, சிசேரியன் பண்ணாலே அம்மாவுக்கும் குழந்தைக்கும் பாசம் இருக்காது. ஆக்சுவலா நம்ம நேரில் லைஃப்ல பாக்குறோம், எத்தனையோ சிசேரியன் பண்ண மதருக்கும் பேபிக்கும் இடையில இருக்கிற பாண்டிங் வந்து நல்லா தான் இருக்கு. ஒன்றும் அவங்க கண்டுக்காம கிடையாது, இவங்க இவங்க குழந்தைங்களும் அம்மாவை கண்டுக்காம கிடையாது, அம்மாவும் குழந்தைங்களை என்னமோ போங்க அப்படின்னு சொல்லி விடுறது கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா பழைய காலத்துல எல்லாம் ஆறு ஏழு குழந்தை பெற்றிருப்பாங்க, பத்து குழந்தை பெற்றிருப்பாங்க. ஒரு ஒரு குழந்தைக்குமான தனி கேர்லாம் இருக்காது. ஆனா இந்த காலத்துல ஒன்னு ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க. அந்தந்த குழந்தைங்களுக்கான தனி கேரை வந்து ரொம்பவே கொடுக்குறாங்க.
ம்.
ஈவன் சிசேரியன்ல பிறந்தாலும் சரி, இல்ல நார்மல் டெலிவரியில பிறந்தாலும் சரி. ஏன் ஒரே வீட்லயே ஒரு குழந்தை சிசேரியன்ல பிறந்திருக்கலாம், ரெண்டாவது ஒரு குழந்தை நார்மல்ல பிறந்திருக்கலாம், ரெண்டாவது குழந்தை சிசேரியன்ல பிறந்திருக்கலாம். ரெண்டு குழந்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. இன்னொரு பிசிக்கலா இன்னொரு முக்கியமான விஷயம், சிசேரியன்ல பேபி பிறந்தா கூட பிரஸ்ட் ஃபீடிங் வந்து நடக்குதா இல்லையா, அது வந்து ஒரு மென்டல் ஸ்டிமுலேஷன் தான்.
கண்டிப்பா.
ஸோ ஒரு ஒரு பாண்டிங் இருக்கிறதுனால தான் அது வருது.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மித்து தான் நிச்சயமா.
Yes.
அதான்.
Okay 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 doctor, thank you for the useful information doctor.
Thank you,
Thank you, thank you doctor.
உங்களோட அற்புதமான கருத்துக்கள் தெரிவிச்சு ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.
Thank you doctor.
Thank you. S.
ஆமா ஹரி, இப்போ நம்ம சார்கிட்ட பேசின டிஸ்கஷன்ல இருந்து ரிஸ்க் வெர்சஸ் பெனிஃபிட் அப்படிதான் நான் வந்து இதை பாக்குறேன். இப்போ நம்ம வீட்டுல குழந்தை பெற்றுக்கிறது மூலியமா அஹ், என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை. அதுக்கு பதிலா நம்ம வீட்டுல குழந்தை பெற்றுக்கிறோம் ரிஸ்க் தான் அதிகமா இருக்கு அப்படின்றது டாக்டர்கிட்ட பேசுனதுல இருந்து சயின்டிபிக்கலா நிறைய ரிஸ்க் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ என்னோட கருத்தா நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, குழந்தை பெற்றுக்கிறத மருத்துவமனையில போய் குழந்தை பெற்றுக்கிறது தான் சிறந்த முறையா இருக்கும் அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஷன்ல கிடைச்ச கருத்து.
ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம டிஸ்கஷன் பண்ணதுல இருந்து நம்மளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ஃபேக்ட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.